ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதம் நான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முழுக்கவும் நான் குறிப்பாக நான்கு மணி நாற்பது நிமிடம் மாலை வரை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிருக சீடமும் அதன் பின்னாக திருவாதிரை நட்சத்திரமும் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. அதே போல் இன்றைய தினம் யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா விருச்சிக ராசியை சார்ந்த விசாக நட்சத்திரம் நான்கு, அனுச நட்சத்திரம் ஒன்று இரண்டு இந்த பாத நண்பர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. ஆக நீங்கள் கொஞ்சம் நிதானித்து செயல்படுறது எதிலும் மிக அவசியமானது. இன்றைய தினம் நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் ரோகிணி, அஸ்தம் மற்றும் திருவோணம். இவங்களுக்கு இந்த நாள் ஏற்றம். கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் விருச்சகம் மற்றும் மகர ராசி நேயர்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இன்றைய நாள் சூரியனோட நாள், நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம். ஆக இந்த சூரிய செவ்வாய் தொடர்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய சிறப்பான தொடர்பு கிடையாதுங்க. உங்கள் அதாவது என்ன சொல்கிறதுன்னா நிறைய சுபகாரிய தடைகள் உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, கல்யாணம் ஆகலை, பிள்ளை பிறக்கலை, ஏதாவது எதிர்பாராத இறப்புகள் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சரியாகணும்னு வேண்டி உங்களுடைய முன்னோர்களுக்கு வழிபாடு செய்கிறது. அமாவாசைகளில் நம்ம வழிபாடு செய்வோம். பொதுவாக இன்றைய தினம் முன்னோர்களை வழிபாடு செய்கிறது, முன்னோர்களை மனதார நினைத்து நல்லெண்ணெய் தீபம் வீட்டில் ஏற்றுறது மிக மிக சிறப்பினை பெற்றுக் கொடுக்கும். பயன்படுத்திக்கிடுங்க, சரிங்களா? ஃபோட்டோ முன்னாடி கூட தீபம் ஏற்றலாம், சரிங்களா? அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேச ராசிதனை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உடல் நிலையில் தொந்தரவு ஏற்படும். பொருளாதார ரீதியாக தேவையில்லாத அகலக்கால் வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எதுலையாவது சிக்கிறதுக்கான வாய்ப்பு இன்றைய தினம் அதிகம். இந்த ரெண்டுத்துலேயுமே கவனமாக இருந்துக்கிறது சிறப்பு. பரணி, பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழில் உத்தியோக நிமித்தமாக நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற நாள். திடீர் எதிர்பாராத சில லாபங்கள் கிடைக்கும். திடீர் எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். நன்மைகள் சற்று அதிக அளவு நடைபெறுகின்ற நாள். வரவேண்டிய பழைய பெண்டிங் பேமெண்ட்லாம் இன்றைக்கி போய் கேளுங்க, ஆல்மோஸ்ட் கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆனால் இதில் ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தியோகம் மிக கடுமையான மன அழுத்தத்தை ஏற்படுத்துறது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக நான் உங்களுக்கு சொல்கிறது, உங்கள் கடமைகளை கடமைகளாக வைத்துக்கிடுங்க. அதே போல் இன்றைய தினம் உடன் வேலை செய்பவர்களோடு தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளில் ஈடுபடாதீங்க. ஏன்னா உடன் வேலை செய்பவர்களே உங்களுக்கு ப்ரெஷர் அதிகப்படுத்துகிற மாதிரியான சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. உத்தியோகத்தில் கவனம் தேவை, குறிப்பாக உடன் வேலை செய்பவர்களோடு, சரிங்களா? ரோகிணி, ரோகிணி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான நாள். கூட்டு தொழில் கூட்டு வியாபாரம் மிக ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய கரம் மேலோங்கிய வண்ணம் காணப்படும். அரசு அரசு சம்மந்தப்பட்ட இடங்களில் வேலை செய்கிறவங்களுக்கு இன்றைய தினம் சின்ன சின்னதாக ப்ரமோஷன்ஸோ சம்பளத்தில் ஹைக்கோ கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. தொழில் செய்பவர்களுக்கும் இந்த நாள் தொழில் நன்றாக விருத்தி பெறுகின்ற நாள் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. மிருகசீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதான ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். உடல்நிலையில் சிறு சிறு தொந்தரவுகளை ஏற்படுத்துறது மாதிரியான நாள். தொழிலில் அளவுக்கு அதிகமான முதலீடுகளை போற்றாதீங்க. ஏன்னா இன்றைக்கி பெரிய வருமானத்திற்கான அமைப்பு இல்லை அப்படிங்கிறதுனால தொழிலில் சின்ன சின்னதாக நட்டங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம். பார்த்து கவனமாக இருக்கணும். சரிங்களா? திருவாதிரை திருவாதிரை மற்றும் புனர்பூசம், இந்த திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் புனர்பூச நட்சத்திரம் இந்த ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைய தினம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து நல்ல நகர்வு உண்டு. திடீர் திடீர்னு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு நாங்கள் லோன் தரோம், இங்கே லோன் தரோம் அப்படின்னு அந்த லோன்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் உயர்கல்வியில் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் குறைகின்ற நாளாக அமைகின்றது. அதே போல் உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா திடீர் ப்ரொமோஷன்ஸ்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள். பூசம் பூச நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும், கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு ஹெல்த்து தொந்தரவாகும். குழந்தைகளால் சின்ன சின்ன மனசங்கடங்கள் ஏற்படும். உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துறது மாதிரியான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் எந்த செயல் செய்தாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரியத்தடை ஏற்பட்டு ஏற்பட்டு தான் முடியும். அதனால் கொஞ்சம் சிரமப்பட்டு எதையும் நகர்த்த வேண்டிய நாள் இந்த நாள். ஆயில்யம் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் வெளியூரில் வேலை செய்கிறவங்க, வெளியூரில் தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய தொழில் ஆரம்பத்தில் ஒரு சின்ன சின்ன தடைகளை கொடுத்தாலும் இறுதியில் நல்ல வெற்றிகளையும் வருமானங்களையும் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. பணவரவு ஓரளவு கணிசமாக கையில் இருக்கும். சரிங்களா? சிம்மம் சிம்ம ராசிதனை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வாழ்க்கை துணையோடு தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை அதிகப்படுத்தக்கூடிய நாள் முதல் விஷயம். ஆக குடும்ப சண்டைகள் அதிகரிக்கும், பார்த்து இருந்துக்கிடணும். வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, தொழில் பண்ணுற இடமா இருந்தாலும் சரி, உடன் புழங்குபவர்கள்கிட்ட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுகடுப்பாக நடந்துருவீங்க, கொஞ்சம் டாமினண்ட்டாக பேசிடுவீங்க. அதனால் கொஞ்சம் அந்த உறவுகள் அழுத்தம் பெறும். அதனால் அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது மக நட்சத்திரக்காரர்களுக்கு அவசியம். பூரம் சிம்மராசிதனை சார்ந்த பூர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். கணவன் மனைவி உறவில் இருந்த அந்த பிரச்சனைகள் விரிசல்கள் குறைகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரத்தில் நல்ல மேன்மையும் ஏற்றமும் பெறுகின்ற நாள் இன்றைய தினம். சமூகத்தில் நல்ல அந்தஸ்து பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் உண்டு. உத்திரம் கன்னி மற்றும் சிம்மத்தை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாளினை பொறுத்தமட்டிலும் ஆரோக்கிய நிமித்தமாக சிறு சிறு தொந்தரவுகளை ஏற்படுத்தும். பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைத்தீர்கள் என்றால் இன்றைய தினம் சிக்கிக் கொள்வீர்கள். ஆக கூடுமானம் வரையிலும் தேவையில்லாத முதலீடுகள் போடுறது, அதிர்ஷ்டத்தை நம்பி அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி எந்த விஷயமும் இன்றைக்கி வேண்டாம். பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக உண்டு. பார்த்து செயல்பட வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத மனசில் வச்சுங்க. ஹஸ்தம் அஸ்த நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்தது ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியமெல்லாம் வெற்றியடையும். திடீர் திடீர்னு கடன் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எல் ஒரு நெருக்கடியான சூழலில் சிக்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட அந்த நெருக்கடியிலிருந்து டக்குன்னு வெளில வர்றதுக்கான சில வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய மனிதர்களினுடைய உதவிகளெல்லாம் கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். சித்திரை கன்னி மற்றும் துலாம்தனை சார்ந்த சித்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு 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 அழுத்தமும் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகளும் ஏற்படும். குறிப்பாக சின் சின்ன சின்ன குழந்தைகளுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியமானது. உணவு பழக்க வழக்கம் இன்றைய தினம் அவசியம். யாரை நம்பியும் பணம் கொடுக்கறது வாங்குறது இன்றைக்கு தவிர்க்கிறது மேன்மை. சரிங்களா? சுவாதி மற்றும் விசாகம். சுவாதி நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும் சரி, விசாக நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் புத்திரபாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி உண்டு. திருமண அமைப்புகளுக்காக முயற்சிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வரும். பிடித்த இட இடத்துல இருந்து வரன்களெல்லாம் அமையக்கூடிய அமைப்பு இன்றைய தினம் உண்டு. வருமானத்தின் அடிப்படையில் இந்த நாள் ஒரு சீரான வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக அமையப்பெறுகின்றது. குடும்பத்தில் இருந்து வந்த தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாம் படிப்படியாக குறையும். குழந்தைகளால் மகிழ்ச்சி இன்றைய தினம் ஏற்படும். அனுஷம். அனுச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கி தேக ஆரோக்கியம் தாங்க. எதையாச்சும் ஒன்று தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆக ஹெல்த்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமானது. பொருளாதார ரீதியாக அளவுக்கு அதிக முதலீடுகளை குறைத்து கொள்ளுங்கள். உறவுகளுக்கிடையே சின்ன சின்ன தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளால் நெருங்கின உறவுகளை கூட கொஞ்சம் பகச்சிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவீர்கள். பார்த்து இருந்து கொள்ள வேண்டும். கேட்டை கேட்ட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருட்சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, சொத்து சேர்க்கைன்னு ஏதாவது ஒரு சேர்க்கைகளை சிறு சிறு கடனை ஏற்படுத்தி செய்வது மாதிரியான நாள் இந்த நாள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகம் நல்ல முறையில் மேன்மை பெறுகின்ற நாள். ஒரு சிலர் கடன் வாங்கி தொழிலை இன்வெஸ்ட் பண்ணி அதை முன்னேற்றம் பெறுவதற்கு நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க. அந்த முயற்சிகள் வெற்றியும் அடையும். ஆரோக்கியத்திலிருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் கூட குறையும். படிப்பில் நல்ல துடுக்காக குழந்தைகள் வருகின்ற நாள் இந்த நாள். தனுசு. தனுசு ராசிதனை சார்ந்த மூலம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, தேவையில்லாத மனக்குழப்பத்தினால் சில முயற்சிகளில் முடிவெடுத்து ஈடுபடுவீர்கள். அந்த முயற்சிகள் உங்களுக்கு டக் ஒரு ஒரு சட்டுன்னு ஒரு பின்னடைவை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம். தேவையில்லாத கருத்துக்களை பரப்பி விடாதீர்கள். அது உறவுகளுக்கிடையில் உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தும் வாய்ப்பு மிக அதிகம். சகோதரர்களோடு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியமானது. பூராடம். பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, நட்பு வட்டாரங்கள் வழியிலிருந்து சில உதவிகள் கிடைக்கும். சிறுதூர பயணங்கள் செய்வது மாதிரியான நாள். இடமாற்றங்களால் சில நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த இடங்களிலிருந்தெல்லாம் சில வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். உத்தியோக நிமித்தமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
உத்திராடம். தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வீண் பேச்சால் தேவையில்லாத சில பழிகளை சுமக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துக்கு இடையில சின்ன சின்னதான குட்டி கலாட்டாக்கள் ஏற்படுவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் அனுசரித்து போக வேண்டியது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் உத்திராட நட்சத்திரக்காரங்க கவனித்து வச்சுக்கிடணும். சரிங்களா? திருவோணம். திருவோண நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல லாபங்களை பெற்றுக் கொடுப்ப கொடுப்பது மாதிரியான நாள். உங்களுடைய முயற்சிகள் பெரும்பான்மையாக வெற்றியடையும். செய்த முதலீடுகளிலிருந்து நல்ல ஒரு ஏற்றங்களை பெறுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு பொருட்சேர்க்கைகள், அதாவது இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கு, அந்த ஏசியை வாங்கு, அந்த வண்டியை வாங்கு அப்படிங்கிற மாதிரி சில அசையா சொத்துக்கள் சேர்க்கைக்கான அமைப்பும் இன்றைய தினம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வலிமையாக உண்டு. அவிட்டம். மகர கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வீண் அலைச்சலும் ஆரோக்கிய தொந்தரவுகளையும் ஏற்படுத்துறது மாதிரியான நாள். ஆக கூடுமான வரையிலும் ஹெல்த்தில் ஏதாவது தொந்தரவுன்னா குறிப்பாக குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் உடனடியாக மருத்துவம் பார்த்துறது நல்லது. நீங்களாக சுய மருத்துவம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் பண்ணுங்கள். இல்லைனா நீங்களாக ஒரு குத்து மதிப்பாக ஒரு மாத்திரையை வாங்கி போடுறதை இன்றைக்கி தவிர்க்கிறது அவசியம். தேவையில்லாத பொருளாதார ரீதியாக முதலீடுகள் போட்டு அகலக்கால் வைக்காதீர்கள். சுவாதி மற்றும் சதயம். கும்பத்தை சார்ந்த சுவாதி மற்றும் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகளால் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றமும் நகர்வும் கிடைக்கக்கூடிய நாள். தொழில் சார்ந்து அங்கே இருக்கின்ற இடங்களில் ஒரு அந்தஸ்தும் மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சகோதரர்கள் வழியிலிருந்து சில உதவிகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். தொலைதூர பயணங்கள் செய்வதன் மூலமாக சில லாபங்களையும் இன்றைய தினம் பெறுவீர்கள். உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் விரயம் விரயம் விரயம்னு செலவுகளை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் குடும்பத்தில் உடல்நிலை தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையப்பெறுகின்றது. ஆக அளவுக்கு அதிக முதலீடுகளை இன்றைய தினம் செய்தால் சற்று பின்னடைவான சூழலை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதனால் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காதீர்கள். உடல்நிலையில் கவனமாக இருந்துக்கிடுங்க. சரிங்களா? ரேவதி. ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் நல்ல வருமான ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய நாள். பூர்வீகத்தில் இருக்கிறவங்கள விட வெளியூரில் வேலை பார்க்குறவங்க, வெளியூரில் தொழில் பண்ணுறவங்க, வெளியூரில் படிக்கிறவங்கன்னு வெளியூர்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு குரோத் கொடுக்கக்கூடிய நாள். வெளிநாட்டு முயற்சிகளும் இன்றைய தினம் வெற்றியடையும். தொலைதூர பயணங்களால் சில லாபங்களும் நன்மைகளும் இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.